பொய்யான விடயங்களை கொண்டு வந்து தகவல்களை மறைத்து மக்களை பிழையான திசைக்கு வழிகாட்டுகின்ற வேலையினை திசைகாட்டியினுடைய வேட்பாளர்களும் பேச்சாளர்களும் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஒரு சில வேளை அந்த பேச்சுக்களை கேட்டு இது உண்மையாத்தான் இருக்குமோ என்று மனமாற்றம் அடையக்கூடிய வகையில் பேசுவதுதான் அவர்களுடைய உளவியல். ஆனால் அவர்கள் பேசுவது ஒன்றும் உண்மையே கிடையாது. அவர்கள் துண்டுகளை வைத்துக் கொண்டு அக்கரைப்பற்று மாநகர சபையில் இப்படியெல்லாம் ஊழல் நடந்திருக்கிறது என்று பேசுகின்றார். அவர்கள் என்ன துண்டை வச்சிருக்காங்களோ அதே ரிப்போர்ட், உண்மையான ரிப்போர்ட் இப்ப என்ன எனக்கிட்ட இருக்கு. என்ன சொல்றார்? அக்கரைப்பற்று மாநகர சபை நீர் பூங்காவில மூன்று கொடை இருபத்தி ஒன்பது லட்சத்தி பத்தாயிரத்துக்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. முதலாவது அவர் அவர் பிடிக்கிற பிழை, அங்க சீட்டு போடல, கண்டையிலா சீட்டு போடல, பொல செஞ்சிருக்காங்க, களவெடுத்திருக்காங்க, சீட்டு போட வந்த காசை களவெடுத்திருக்காங்க என்கிற மாதிரி தான் அவர் முன்வைப்பு. ஓடிட் வெறும் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் வந்து பார்ப்பாங்க, பார்த்து போட்டு கேட்பாங்க அவங்களுக்கு ஐயமா இருக்கிற விஷயங்களை. அப்படி ஐயமாக அவங்க கேட்ட விஷயத்தை இங்க கொண்டாந்து கண்டையிலா அக்கரைப்பத்து மாநகர சபை ஊழல் செஞ்சிருக்கி என்று சொல்லி அவங்கட மெதட்ல பேசுறது. அப்படி பேசினா நீங்க என்ன செய்வீர்கள்? அதானே என்று யோசிப்பீங்க. அங்க ரெண்டு விஷயத்தை உங்கள்கிட்ட மறைச்சார். அந்த ரெண்டு விஷயமும் உள்ளடக்கின ரிப்போர்ட் தான் இந்த ரிப்போர்ட் நான் என்ன கையில் வச்சிருக்கிறது. மாநகர சபைக்கு ஓடிட் வந்து ஓடிட் ஒப்சர்வேஷன்ஸ் என்கிற தலைப்புக்கு கீழே இருபத்தி ஒன்பது லட்சத்தி பத்தாயிரத்துல கொடட வழக்கத்தை பத்தி கேக்குது மாநகர சபை கிட்ட. மாநகர சபை பதில் சொல்லுது, action is being taking in build in the near future. நீங்க சொல்ல விஷயத்தை நாங்க மிக விரைவில் நிர்மாணிக்க இருக்கோம் என்று ஓடிட்டுக்கும் பதில் சொல்லுது. இந்த பதில ஓடிட் திரும்ப ஏற்றுக்கொண்டு என்ன சொல்லாங்கண்டா, necessary arrangement should be made to ensure the convenience and safety of the users. அப்படி நீங்க கட்டக்கொல அதை பாவிக்கிற மக்கள வசதியையும் பாதுகாப்பையும் நீங்க உறுதி உறுதிப்படுத்தி கட்டுங்கோ. இன்னும் வேலை முடியல. என்ன சொல்லுது ஆடிட்? ஓகே, நீங்க செஞ்சிருக்கிற சரி, இப்ப அதுல பாதுகாப்பை நீங்க உறுதிப்படுத்தினீங்கன்னா சரி, அவ்வளவு தான். இதுதான் ரிப்போர்ட். எங்கேயாவது இந்த ரிப்போர்ட்ல நீங்க களவெடுத்திருக்கையில், நீங்க ஊழல் செஞ்சிருக்கையில் என்று இந்த ரிப்போர்ட்ல இருக்க, நீங்க வெப்சைட்ல இந்த ரிப்போர்ட்டை நீங்க பிரிண்ட் பண்ணலாம், இல்லாட்டி எனக்கிட்ட கேட்கலாம், நான் தருவேன் உங்களுக்கு.
எவ்வளவு பொய்! நம்முடைய தலைவன் ஊழல் செய்கிற தலைவனா? இலங்கை நாட்டிலே ஊழல் என்கின்ற விடயமே அற்ற ஒரு தலைவனை நாங்கள் பெற்றதற்கு பெருமைப்பட வேண்டும். எத்தனையோ தலைவர்களை பற்றி, எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்களை பற்றி ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் அக்கரைப்பற்றை சேர்ந்த தேசிய காங்கிரசின் தலைவருக்கு எதிராக எந்த ஃபைலாவது இருக்கிறதா என்று கேட்கின்றோம். இல்லை. ஆனால் அக்கரைப்பற்று மக்களுக்கு முன்னுக்கு வந்து அக்கரைப்பற்று மாநகர சபையில ஊழல் நடந்திருக்கின்று தகவல் எல்லாத்தையும் மறைச்சு போட்டு ஓடிட்டு வந்து கேட்ட கேள்விகள், வளமையா கேள்வி கேட்கிறதான் ஓடிட்டு எல்லாரும் ஆபீஸுக்கும் ஓடிட்டு வரும். இங்கே அரசாங்க உத்தியோகத்தர்கள் எல்லாம் இங்க இருக்காங்க. என்ன கேட்டா பதில சொல்லப்படும். ஓகே, இதான் விஷயம். பொய்யாக தகவல்களை பரப்பி அக்கரைப்பற்று மாநகர சபை ஊழல் செய்திருக்கிறது என்ற ஒரு வாதத்தை நிறுவுவதற்காக தகவல்களை மறைக்கின்றார்கள். இதற்கு பின்னர் இப்படியான பேச்சுக்களை அவர்கள் பேசக்கூடாது. உண்மையை நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். உண்மையான ரிப்போர்ட்டை எடுத்துக்கு வந்து கதைக்கின்றோம். கூடாது, மக்களை பிழையாக வழி நடத்தக்கூடாது. இப்படி அக்கரைப்பற்று மாநகர சபை ஊழல் செய்திருந்தால் விசாரணை கமிட்டிகள் போடப்பட்டிருக்கும். அந்த ஊழலிலே சம்பந்தப்பட்டவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். அவர்கள் அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்தால் அவர்களுக்கு அவர்கள் செய்த ஊழலுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கும். பணி நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது வேதனை ஏற்றம் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும், அல்லது இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஏதாவது சம்பவம் ஊழல் செய்து பிடிபட்டு எந்த அரசாங்க உத்தியோகத்திற்காவது அக்கரைப்பற்று மாநகர சபையில் நடந்திருக்கிறதா சகோதரர்களே? இல்லை. ரிப்போர்ட் மிக தெளிவா சொல்லுது, அக்கரைப்பற்று மாநகர சபை கணக்குகளை வேலைகளை சரியா செஞ்சிருக்கின்ற ரிப்போர்ட் சொல்லுது. அதற்காகத்தான் பாராளுமன்றம் பொது கணக்குகளுக்கான பாராளுமன்ற குழு அக்கரைப்பற்று மாநகர சபையை பாராட்டி விருதும் வழங்கி அவங்களுக்கு சர்டிபிகேட்டும் கொடுத்திருக்காங்க. என்ன இருக்கு சர்டிபிகேட்? பார்லிமெண்ட்ல கொடுத்த சர்டிபிகேட் இது. பாராளுமன்றத்துல மேலே கேட்கிறது பாராளுமன்றத்தில் இலச்சினை பாருங்க. கணக்குகளை சரியா பேணி வேலைகளை சரியா செஞ்சதுக்கு கொடுத்தது. இன்னொரு நிறுவனமும் கொடுத்திருக்கு அக்கரைப்பற்று மாநகர சபைக்கு. இப்ப நினைச்சுக்கிட்டாங்களாக்கும் அவியக்கு மட்டும்தான் கடும் படிப்பு, நாங்க எல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்களும் எல்லாத்தையும் தேடக்கூடிய சக்தி வல்லமை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே பொய் சொல்லுவதை நிறுத்த வேண்டும், பொய் சொல்லுவதை நிறுத்த வேண்டும்.